சிவா திருச்சிற்றம்பலம். அதிகம் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்கின்ற அற்புதமான திருஞான சம்பந்தர் மூன்றாம் திருமுறையிலே திருவாய் மலர்ந்தருளிய நமச்சிவாய பதிகம். திருநல்லூர் பெருமணம் என்கின்ற ஆச்சாள்புரத்திலே தன்னுடைய திருமணத்திற்கு அன்று காலையிலே திருமணம், மாலையிலே இந்த பதிகத்தை பாடி சோதியிலே தன் திருமணத்திற்கு வந்த அத்துணை பேரையும் சிவலோகத்திற்கு கொண்டு சென்றார். தானும் தான் கைப்பிடித்த தோத்திர பூர்ணாம்பிகையோடு தானும் சிவலோகத்திற்கு சென்றார். எனவே இந்த பதிகத்தை யாரெல்லாம் கசிந்து பாடுகின்றார்களோ அவர்களுக்கு தவநெறி விளங்கி தவத்தின் பயனாக சிவலோகம் சித்திக்கும். சிவா திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி போதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. அம்புவாரவர் நாவின் அவற்றினால் வம்பு நாள் மலர் வார்மது ஒப்பது செம்பொனார் திலகம் செம்பொனார் திலகம் உலகுக்கு எல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே. செம்பொனா திலகம் சூரியனாகும், சூரியன் வந்ததும் பூமிக்கு ஒளி கிடைத்து இன்பமல்லவா. அதுபோல் நமச்சிவாய நாமம் நம் அறியாமை என்கின்ற இருளை போக்கி அறிவொளியேற்றும் என்று இந்த பாடலிலே சொல்லுகின்றார். குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு. இதற்கு பேர் தான் அக்கு மாலை. குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அம் கையில் எண்ணுவார் தக்க வானவராக தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே. ஆ நக்கன் நாமம் நமச்சிவாயவே. நக்கன் நாமம் நமச்சிவாயவே. இயமன் தூதரும் அஞ்சுவரின் சொல்லால் நயம் வந்து போத வல்லாத்தம்மை நன்னினால் நியமம் தான் நினைவார்க்கு இனியார் நெற்றி நயனன் நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே. நெக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார் தக்க வானவராக தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே. இயமன் தூதரும் அஞ்சுவர் இன்சொலால் நயம் வந்து போத வல்லார் தமை நன்னினால் எம தூதுவர்கள் அஞ்சுவார்கள். கண்டமணியும் உத்ராக்க மாலையும் நாவில் நமச்சிவாயவும் சடை முடியும் இருப்பவர் யாரோ அவரிடம் வர எம தூதுவரும் அஞ்சுவர் என்று ஞான சம்பந்தர் அருளுகின்றார். ஆ இயமன் தூதரும் அஞ்சுவரின் சொலல் நயம் வந்து ஓத வல்லார் தமை நன்னினால் நியமம் தான் நினைவார்க்கு நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே. யமன் தூதரும் அஞ்சுவரின் சொலல் நயம் வந்து போத வல்லார் தமை நன்னினார் நியமம் தான் நினைவார்க்கு இனியான் இனியான் அண்ணாமலையான். நியமம்தான் நினைவார்க்கு இனியான் இனியான் நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே. நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே நமச்சிவாயவே. கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பர் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. நல்லார் நாமம் நமச்சிவாயவே. நல்லார் நாமம் நமச்சிவாயவே. கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் கொலை செய்பவராக இருந்தாலும் தீவினையாளராக இருந்தாலும் நமச்சிவாய நாமம் ஓத ஓத எந்த ஊரவனை கொலைகாரன் என்றதோ தீவினையாளன் என்றதோ அதே ஊரில் உலகம் அவனை லார் நல்லவன் என்று சொல்லுமே. நல்லார் நாமம் நமச்சிவாயவே நமச்சிவாயவே. மந்தர மன்ன பாவங்கள் மேவிய மந்தர மன்ன பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரே. மந்தாரமலை போன்ற பாவங்கள் செய்வதற்காக இருந்தாலும் இந்த நமச்சிவாயத்தை பந்தப்படுத்தி கொண்டு அதை ஓதி ஆரம்பித்து விட்டார்களே என்றால் அந்த மந்தாரமலை போன்ற பாவங்களை எல்லாம் சிந்தி சிந்தி ஒன்றுமே இல்லாம போய்விடுமா. மந்தர மன்ன பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் அல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே, நந்தி நாமம் நமச்சிவாயவே, நந்தி நாமம் நமச்சிவாயவே, நந்தி நாமம் நமச்சிவாயவே. நரகம் ஏழ்புக நாடினராயினும் நரகம் ஏழ்புக நாடினராயினும் உரை செய்வாராயின் அவரே உருத்திரர். ஆமா, ஏழு நரகம் செய்ய ஏழு நரகம் புக பாவங்கள் செய்திருக்கும் ஒருவராயினும் அடி நமச்சிவாய ஓதி ஓதி இறைவன் மேல் அன்பு செய்ய ஆரம்பித்தார். அந்த ஒருவரை யாரு? ஏழு நரகம் புக இருக்கும் அந்த ஒருவரை ஒரு உலகுக்கு ஒரு திற சிவமாக பதவியிலே அமர வைப்பார் சாமி அண்ணாமலையான். நரகம் ஆகா நரகம் ஏழ்புக நாடினராயினும் உரை செய்வாராயின் அவரே உருத்திரர். பிறவிய புகுவித்திடும் என்பரால் வரதன் நாமம் நமச்சிவாயவே, வரதன் நாமம் நமச்சிவாயவே, வரதன் நாமம் நமச்சிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கள் மேல் தலங்கொள் கால்விரல் சங்கரன் ஊன்றலும் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே. தன்னுடைய வீட்டை பெயர்த்து எடுத்த ராவணனுக்கும் மன்னித்து அருளி தெய்வத்தன்மை பொருந்திய பெரிய வாளையும் நீண்ட நெடிய ஆயுளையும் கொடுத்தவர் நம்முடைய பெரும் கருணையாளர் திரு அண்ணாமலையான். இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கள் மேல் தலங்கொள் கால் விரல் சங்கரன் ஊன்றலும் அலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே, நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே.
போதன் போதன கண்ணனும் அண்ணல் தான் முடி நேடிய பண்பராய் யாதும் காண்பரிதாகி அளந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே. போதன் பிரம்மா, போதன கண்ணனும் திருமால் தாமரை போன்ற கண்ணுடையவன் என்ற பொருளிலே போதனும் போதன கண்ணனும் அண்ணல் தான் முடி நேடிய பண்பராய் அடிமுடி தேடினார்கள். ஆனால் அறியாமையை உள்ளே வைத்ததினாலே, அன்பு இல்லாததினாலே, தான் என்ற ஆணவம் அங்கே மிகுந்திருந்ததினாலே காண முடியவில்லை. அதை தான் இந்த பாடலே சொல்லுகின்றார். தான் முடி நேடிய பண்பராய் யாதும் காண்பரேதாகி அளந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே, ஓதும் நாமம் நமச்சிவாயவே, ஓதும் நாமம் நமச்சிவாயவே.
அண்ணாமலைக்கு அரோகரா.
போதன் பிரம்மா போதன போதென்றால் தாமரை, தாமரையில் இருப்பவன் பிரம்மா. போதன கண்ணனும் தாமரை போன்ற கண்கள் உடையவன் தாமரை கண்ணன் திருமால். இருவரும் தேடினா திருவண்ணாமலையை அடிமுடி தேடி அதுவும் காண்பதரிதாகி நின்றவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே. இருவரும் ஓதி நமச்சிவாய என்று கசிந்தார்கள். இங்குற்றேன் என்று சிவலிங்கம் முதலில் தோன்றியதே. அவர்கள் பூசை செய்ய அதனால் நமக்கும் சிவலிங்கம் தோன்றியதே.
அண்ணாமலைக்கு அரோகரா.
சிவலிங்கம் என்பது அறிவொளி வடிவம், சிவலிங்கம் என்பது நம் மூளையின் வடிவம். போதன் போதன கண்ணனும் அண்ணல் தான் முடி நேடிய பண்பராய் யாதும் காண்பரிதாகி அளந்தவர் போதும் நாமம் நமச்சிவாயவே, நமச்சிவாயவே, நமச்சிவாயவே. போதன் போதன கண்ணனும் அண்ணல் தன் பாதம் தான் முடி நேடிய பண்பராய் யாதும் காண்பரிதாகி அளந்தவர் போதும் நாமம் நமச்சிவாயவே, போதும் நாமம் நமச்சிவாயவே.
கஞ்சி மண்டைய கையில் உன் கையர்கள் வெஞ்சொல் மிண்ட விரவிலர் என்பரார். கஞ்சி மண்டைய கையில் உன் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட முதுசை நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே. கஞ்சி மண்டையர், கஞ்சி குடிப்பதற்கு மண்டை என்கின்ற பாத்திரத்தை வைத்திருப்பார்கள். அதே மாதிரி பேல் பேலா துணியை போத்தின்னு இருப்பாங்க. இவங்க சமணர்கள், அவங்க பௌத்தர்கள். அதான் சொல்ற, கஞ்சி மண்டையர் கையில் உன் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர். எப்போதும் வெம்மையான சொற்களை பேசுவார்கள், சாந்த குணத்தில் இருக்க மாட்டார்கள். வெஞ்சொல் மிண்டர் வினவிலர் என்பரால் எது மெய்ப்பொருள் என்று வினவாத காரணத்தினாலே அவருடைய மதங்கள் அற்று போய்விட்டன. உண்மை தெளிவில்லாதவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார். ஆ கஞ்சி மண்டைய கையில் உன் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை விஞ்சி நிற்கின்ற மெய்ப்பொருள் இருளா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்று சொல்வார் மாணிக்க. அதுபோல சொல் மிண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட முதுசை நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே நமச்சிவாயவே நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே.
நந்தி நாமம் நமச்சிவாய, நம்பன் நாமம் நமச்சிவாய, நக்கன் நாமம் நமச்சிவாய, வரதன் நாமம் நமச்சிவாய.
நந்தி நாமோ நமச்சிவாயவெனும் ஆ நந்தி நாமம் நமச்சிவாயவெனும் சந்தையால் தமிழ்ஞான சம்பந்தன் சொல். ஆ நந்தி நாமம் நமச்சிவாயவெனும் சந்தையால் தமிழ்ஞான சம்பந்தன் சொல். சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லார் எல்லாம் வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. நம்மை வந்த படுத்தும் பாசம் அறியாமை ஆணவம் அறிவை மூடி கொண்டிருக்கும் அறியாமை என்கின்ற ஆணவ மலத்தை அறுக்க வல்லார்களே. நந்தி ஆஹா நந்தி எங்க அண்ணாமலை நந்தி நாமம் நமச்சிவாய வெனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல். சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லார் எல்லாம் வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. வந்த பாசம் அறுக்க வல்லார்களே.
எம்பிரான் ஞானாசிரியர் திருஞான சம்பந்தர் பாலறாவாயர் புகலிவேந்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
அன்பர்களே, இப்பதிகம் பாராயணம் செய்து நாளும் செய்தால் தவத்தின் ஆற்றலால் ஞானத்தெளிவு கைகூடி சிவலோகத்திலே பல அடியார்களோடு இருக்கின்ற சிவலோக வாழ்வு நமக்கு கிடைக்கும். சிவா திருச்சிற்றம்பலம். சிவா.